அண்ணே என்னாச்சுண்ணே?
ம் உனக்கு இந்த இசை கேட்கல?
என்ன ஒண்ணுமே கேட்கலையே.
உனக்கு கேட்கல?
ஆஹா,
உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு. நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன்.
மந்திரமா?
எஸ், அந்த ரகசிய மந்திரத்தை சொன்னேன்னா அந்த சத்தம் உனக்கும் கேட்கும்.
ஆ,
அப்புறம் நீ அந்த மங்கள இசையை அனுபவிக்கலாம்.
என்ன இசை?
மங்கள இசை கேட்ட நாள் இன்னைக்கு, அதுதான் அந்த ரகசிய மந்திரம். இது என்ன பண்ற, மனசு ஒரு பத்து தடவை உச்சரிச்சுன்னு வச்சுக்கவே அந்த விஷயம் ஞாபகத்துக்கு வந்துடும்.
ரைட்டு
அப்புறம் என்ன பண்ணுவேன், அந்த மங்கள இசையில அப்படியே வந்து அப்படியே ஒரு பரவச நிலையை அடைஞ்சிருவேன்.
ரைட் ரைட் ரைட்.
ஓகேவா? அதை பற்றி தான் இந்த ஷோவில் பார்க்க போகிறோம். சாட்டை வலையொலி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி.
சியா நாலு பொண்டாட்டி கட்டி ஆண்டு அனுபவிச்சுட்டு போயிருக்காப்புல. நீ சந்தோஷமா பாடு, நிம்மதியாக போவாப்புல.
அண்ணே.
ம்
மொதல் லெட்ரு அதுவே தந்தி போல வந்திருக்கு.
ம் தந்தியா வந்திருக்கா என்ன அது?
ஆமாம், மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய நினைவு தினம் இன்னைக்கு.
ம் ஆமாம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஐயா அவர்கள் வந்து மரணித்து போனார்.
ஆமாம்,
அது மரண செய்தி கூட ஒரு இரவு நேரம் அப்படி அந்த மாதிரி தான் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் சொன்னாங்க.
இமயம் சரிந்தது, ஓய்வறியா சூரியன் ஓய்வாய் விட்டார்.
ஓய்வறியா சூரியன். ஆமாம், அப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து தன்னுடைய ரைட்டப்புகளை எழுதி தள்ளினார்கள்.
ஆமாம்,
அவர்களுக்கு நிச்சயமாக அந்த இரநூறு ரூபாய் கிடைத்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஏங்க இன்னைக்கு அவருடைய நினைவு தினம்.
ஆமாப்பா, அதுக்காக வந்து ஒரு அமைதி பேரணியெல்லாம் கூட போகிறாங்க இல்லையா?
அமைதி பேரணி காலையில் போயிருக்காங்க.
ம்
அவருடைய நினைவிடத்துல போய் மரியாதை செலுத்த நான் கூட ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்திருந்தேன்.
ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எதுக்கு?
போய் பார்த்துட்டு வந்திருந்தேன் நினைவிடத்தை எப்படி இருக்கு, அழகா கட்டியிருக்காங்க.
ஓ, இந்த அமெரிக்கர்களை கட்டாயப்படுத்தி கூட்டு போன மாதிரி உன்னையும் கூட்டு போயிட்டாங்கன்னு நினச்சேன்.
நான் விருப்பப்பட்டு போயிட்டு வந்தேங்க. எப்படி தான் கட்டியிருக்காங்க, பேனா வைக்கிறதுக்கு இடம் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு வந்தேன்.
சரி சரி சரி.
பின்னாடி ஒதுக்கி போட்டிருக்காங்க.
ஆ, இப்போ இந்த அமைதி பேரணி எதுக்குன்னு உனக்கு தெரியுமா?
எதுக்கு?
இந்த அமைதி பேரணிங்கிறது எதுக்குன்னா, ஐயாவுடைய நினைவு நாள் அன்னைக்கு நிறைய டேக்லாம் போட்டு ட்ரெண்ட் பண்ணி, அது ஒரு டேக் என்னன்னு உனக்கு தெரியும் இல்லையா? பல டேக்களை போட்டு ட்ரெண்ட் பண்ணுறாங்க.
ஆ புரியுது.
அப்படியெல்லாம் பண்ணாதீங்கப்பா, நம்ம சமாதானமாக போயிடுவோம், நம்ம அமைதியாக போயிடுவோம், இந்த முறையாவது அமைதியாக போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு அந்த அமைதி பேரணி நடத்தியிருக்காங்க.
ஆ ஐயோ,
சரிப்பா, இந்த அமைதி பேரணி கூட விட்டுருவோமே.
ரைட்டு.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வங்கதேசத்தில் ஒருத்தருடைய சிலையை உடைச்சாங்க, முஜிபுர் ரகுமான் அவருடைய சிலையை உடைச்சாங்க.
ம் ஆமாம் ஆ ஆமாம்
அது மாதிரி இலங்கையில் வந்துட்டு அங்கே ஒரு கிரைசிஸ் நடந்தப்போ அங்கேயும் ராஜபக்சே அப்பாவுடைய சிலையெல்லாம் கூட உடைச்சாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி உடைக்கப்பட்ட மாதிரி இங்கே வந்து ஒரு சிலருடைய சிலை உடைக்கப்படும்னு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடன்பிறப்புகள் என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த பேனா சிலை பேனா சிலையை வச்சு அதுக்கு கீழே வந்துட்டு ஒரு நாய் வந்து குலைக்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
ம் ம் ஆ நம்ம இவங்க யாருமே நேரடியாக இவரைத்தான் உடைக்க போறோம்னு எதுவுமே சொல்லலையே.
பார்த்து என்ன சொன்ன தெரில, எனக்கு தெரில. பட் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி வந்து ஒரு படத்தை போட்டுட்டு சூரியனை பார்த்து நாய் குலைக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ம்
இப்போ அவங்களுக்கு நம்ம என்ன பதில் தர வேண்டியதாக இருக்குது? சாரி சார், நாய் சூரியனை பார்த்து குலைக்காது, திருடனை பார்த்து தான் குலைக்கும். உனக்கு புரியுதா? உனக்கு இல்லையா?
இல்லை, எனக்கு புரியல.
புரியல. இல்லை, புரிய உங்களுக்கு புரியும். நாய் வந்து சூரியனை பார்த்து குலைக்காது, திருடனை பார்த்து தான் குலைக்கும் அப்படின்னு அவங்களுக்கு நிறைய பேர் இன்னும் பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
நான் பதில் சொல்லலை, நான் சொன்ன பதில் கிடையாது.
ஆ இது ட்விட்டரில் அந்த கமெண்ட்.
ட்விட்டரில் நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ லாஜிக் எனக்கு கொஞ்சம் ஒரே மாதிரி தான் கொஞ்சம் பொருந்துற மாதிரி தோணுச்சு. மற்றபடி உங்களுடைய ஓவியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஆ
அந்த ஓவியத்தை பார்த்தோம்னா நானும் மீசலத்து கை தட்டினேன். அந்த பேனா சிலையை சீக்கிரம் வாங்கிப்பா.
ஆ போய் சுற்றி பார்க்கணும்.
அப்படின்னு மட்டும் தான் நான் சொல்லிக்கிறேன்.
நானும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருக்கேன்.
ஆமாம், அந்த கலைஞர் உலகத்துக்கு போய் பார்த்தியா?
வைங்க சீக்கிரம் போய் சுற்றி பார்க்க. ஆ பார்த்தேன்.
பார்த்த
பல புத்தகங்கள் இருக்குது. ஐயா எழுதின புத்தகங்கள்லாம் அங்கே இருக்குது.
வாய்க்குசாம சொல்கிறான். ஆ
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
ஆனால் அடுத்த கடிதம் திருச்சியிலேருந்து வந்திருக்கு.
ம் ம் என்னடா என்னமோ ஜிபி முத்து கடிதம் படிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
நிறைய கடிதம் இன்னைக்கு அப்படி தான் வந்திருக்கு.
சரி,
இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா, திருச்சி மத்திய சிறையிலேருந்து ரிலீஸ் ஆன ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இருக்கார்ல, ஆ அவர் போய் இன்னைக்கு காலையில் பன்னெண்டு மணிக்கு அண்ணன் சீமானை வந்து சந்திக்கிறாரு.
ஆ ஆமாம், ரெட் பிக்சனுடைய நிறுவனர். ம்
ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆனோடனே முதல் முதல்ல அண்ணனை தான் போய் பார்க்குறாரு இன்னைக்கு.
அதாவது இதை கேட்கும்போது அவர் வந்து ஒரு நேர்மையான பத்திரிகையாளர்.
ம்
இது வரைக்கும் இந்த மாதிரி அடக்குமுறையை சந்திச்சிருப்பார்.
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுல எனக்கு தெரிஞ்ச ஐயா பத்திரிகையாளராகத்தான் இருந்தார் ஃபெலிக்ஸ் அவர்கள்.
ம் ஆமாம்.
ஸோ அதுதான் மீண்டும் நடந்திருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது சம்பவத்திற்கு பிறகு கருணாநிதி அவர்கள் மீது வந்து கடுமையான எதிர்ப்பு இருந்துச்சு.
ஆ
நீதிபதிகள் உட்பட ஒட்டுமொத்த தமிழகமுமே பல அமைப்புகள் உட்பட எல்லாருமே ஐயா கருணாநிதி அவர்களுக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருந்தாங்க. பெரிய அவர்களை அவர்களை வந்து கொண்டாட வந்து யாருக்குமே மனசு வரல.
ம்
ஸோ அந்த நிலைமையை திரும்ப திமுக உருவாக்குனா அன்னைக்கு இருந்த அந்த ஐந்து ஆண்டுகளுக்கே பெரிய அதிருப்தி இருந்துச்சு.
ஆமாம்.
அதே அதிருப்தியை மீண்டும் உருவாக்கிடுவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது.
நேற்று கூட ஒரு நீதிபதி சவுக்கு சங்கர் வழக்கில் கூட ஒரு அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு.
ஆ எஸ், என்ன லெட்ரு சொல்லு?
அடுத்த லெட்டர் அதுதான். அடுத்த லெட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் வந்து ஏன் இவர் மேலே குண்டர் சட்டம் போடணும், அவர் பேசுனது வந்து சரியோ தப்போ, தப்புன்னு சொல்லிட்டார் நீதிபதி, அது தப்பு, நீங்கள் ஒரு தண்டனை வாங்கி கொடுத்து முடிச்சிருக்கலாம், ஆங்கிலேயர் காலத்துல இருந்து தடுப்பு சட்டத்தை ஏன் வந்து அவர் மேலே போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
எஸ் ம் ஆமாம், வேற நான் அந்த புதிய குற்றவியல் சட்டம் வரும்போது கூட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்.
ம்
அது என்னன்னா தேசிய பாதுகாப்பு சட்டம்.
ஆமாம்
இப்போ அந்த செடிஷன் லா அப்படிங்கிறது வந்து ஆங்கிலேயர்கள் காலகட்டத்திலேயே கொண்டு வரப்பட்ட ஒரு அடக்குமுறை சட்டம் இல்லையா?
ஆமாம்.
குடிமக்களுக்கு எதிராக காலனியவாதிகள் கொண்டு வந்தது. அதே மாதிரி இப்போ வந்து சில சட்டங்கள் இருக்குது.
ம்
அந்த அடக்குமுறை சட்டம் உட்பட ஊப்பா சட்டம் உட்பட அன்லாஃபுல் ப்ரிவென்ஷன் ஆக்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்குது.
ஊப்பா. ஆமாம். ஊப்பா போடா தடா
ஆமாம், அந்த மாதிரி சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரியான மாநில அரசுகள் பயன்படுத்தக்கூடிய சட்டங்களை ஒன்று தான் குண்டர் தடுப்பு சட்டமும் அவதூறு சட்டமும்.
இந்த குண்டர் தடுப்பு. ம்
அதுவும் திமுக அந்த அவதூறு சட்டத்தை ரொம்ப நல்லா பயன்படுத்தும்.
ம்
ப பல முறை பேசியிருக்கோம். வைகோவை எத்தனை முறை வந்து அந்த சட்டத்தை பயன்படுத்தினாங்கன்னு தெரியும்.
ஆமாம்.
ஸோ அப்படித்தான் அந்த குண்டாஸ் ஆக்டுங்கிறத வந்துட்டு ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காலத்தில் எட்டு வழிச்சாலைக்கு எதிராக போராடின வளர்மதி மேலே போட்டாங்க.
ம்
சிப்காட் மேல்மா விவசாயிகள் விவசாயிகளில் ஒருத்தர், சிப்காட்டுக்கு எதிராக போராடிய மேல்மா விவசாயிகள் ஒருத்தரான ஏழு விவசாயிகள் மேலே குண்டர் தடுப்பு சட்டம் போட்டாங்க.
ஆமாம்
அதில் ஆறு பேரை மட்டும் விடுவிச்சு அருள் மேலே மட்டும் அந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை நீட்டிக்க வச்சாங்க.
ஆமாம்.
அதற்கு பிறகு கோர்ட்டு நடவடிக்கை எடுக்கும்னு தெரிஞ்சு முன்னாடியே இவங்க அந்த சட்ட அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணாங்க.
இப்போ என்னன்னா பத்திரிகையாளர்கள் மேலேயும் இந்த குண்டர் தடுப்பு சட்டம் வந்து ஈஸியாக பயன்படுத்தப்படுது.
ஆமாம், அதாவது ஊடகத்தில் உங்களுக்கு ஒரு இப்போ நிறைய வாடகை வாய்கள் இருக்காங்க.
வாடகை வாய்கள்லாம் சொல்லாங்க, ஹைனா கூட்டம்.
ஆ ஏதோ ஒரு இலவு அப்படி பல கூட்டங்கள் இருக்குது. அந்த கூட்டங்களை வச்சு நான் சொல்கிற மாதிரி குறைக்க வச்சிருவேன். நான் மென்மையாக குறைனா அது மென்மையாக குறைக்கும், நான் வன்மையாக குறைனா அது வன்மையாக குறைக்கும், நான் கடிச்சு கோதறினா அது பாஞ்சு குறை க- கடிச்சு கொதறும், கொதவலையை கடிச்சிரும், அப்படிலாம் பண்ணும் அப்படின்ற தைரியத்துல இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
கொத கொதவாலையை கடிச்சிரும்.
ஆனா அன்னைக்கு இருந்த மாதிரி ஊடகங்கள் இன்னைக்கு சில பேர் கையில இல்லை, இன்னைக்கு எல்லார் கையிலையும் வந்துருச்சு.
அப்படி ஊடகத்துல பேசின ஒருத்தர் சவுக்கு சங்கரத்தை இத்தனை நாள் ஜெயிலில் போட்டு கும்மி அடிச்சு இப்ப ரிலீஸ் ஆகிற நிலைமைக்கு வந்திருக்காரு.
இல்லை, அது முழுசா நிறைய ரிலீஸ் ஆன மாதிரி தெரில. அவருடைய தாய் அவர்கள் வந்து தொடர்ந்த வழக்கு இன்னும் வந்து நிலுவையில தான் இருக்கு.
ஆமா.
அதுக்கு தீர்ப்பு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க, ஒத்தி வச்சிருக்காங்க.
ஆமா, ஒ- தீர்ப்பு தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருக்காங்க. குண்டர் சட்டத்தை வந்து ஏன் இவர் மேல பாய்ச்சிருக்கீங்கன்னு கேள்வி கேட்டிருக்காங்க நீதிபதிக்கு.
ஆமா, குண்டர் தடுப்பு சட்டம் ஏன் அப்படின்ற கேள்வி எழுப்பக்கூடிய அளவுக்கு குண்டர் தடுப்பு சட்டத்தை இவங்க வந்து முறைகேடா பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது.
பயன்படுத்திருக்காங்க.
ஸோ உங்களுடைய அடக்குமுறை என்பது நீண்டதான் இருக்கிறது.
அது நீதிபதியோட கருத்து அது.
ஆமாம், அது நீதிபதியோட கருத்து, எங்கள் கருத்துலாம் கிடையாது.
ம்.
இதை வந்து நீங்கள் ஒருவேளை இந்த கருத்தை பேசிட்டோம்னா நீங்கள் வந்து ஒருவேளை ச- ச- அவதூறு வழக்கு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்காகவும் முடியும். அதனால அதெல்லாம் யோசிச்சுக்கங்கய்யா.
என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா.
ஆனா அடுத்த அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகால சங்கரலிங்கபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வந்து கடந்த ஒரு ஐந்தாறு தினங்களுக்கு மேல வந்து மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
என்னன்னா, அங்க இருக்கிற ஒரு தீண்டாமை சுவரை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பட்டியலின மக்கள் வந்து தொடர்ந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. அங்க இருக்கிற ஆதிக்க சாதியினர் வந்து வழியை மறைச்சு இந்த சுவர் கட்டியிருக்காங்க, இதை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி பல இடங்களில் மனுக்களும் கொடுத்துருக்காங்க.
ம்
ஆனா இப்போ வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படல.
இதில் இது வந்து விளாத்திக்குளம் தாலுக்காக்குள்ளே இருக்குது.
ஆமா,
அந்த வட்டாரத்துக்குள்ளே, அந்த தொகுதிக்குள்ளே தான் வரும். ஆக்சுவலாக அங்கே ஒரு எம்எல்ஏ இருப்பார்.
தொகுதிக்குள்ள, விளாத்திகுளம் தொகுதிக்குள்ள உள்ளவர்.
அவர் திமுக அல்லது அதிமுக எம்எல்ஏ தான், Dmk எம்எல்ஏ.
ம். Dmk எம்எல்ஏ.
ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது கேள்வி இல்லையா?
ஆமா.
அதையும் தாண்டி நான் வந்து இந்த விளாத்திக்குளத்தில் தான் வந்து நானும் சில வேலைகள் பார்த்துருக்கேன். ஐ மீன் நம்ம வந்து தூத்துக்குடி தூத்துக்குடி நம்ம வந்து எல்லா இடத்துலையும் அலைஞ்சிருக்கோம்.
ம். ஆமா.
மற்றபடி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த நிதி ஆயோக்கில் வந்து நாங்கள் எங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடச்சிருச்சு நேற்று கூட சொன்னார்.
ஆமா.
நேற்று வந்து திட்டக்குழு, மாநில திட்டக்குழுவுடைய ஒரு மீட்டிங், என்னது
ஆனா நம்ம ஒரு அறிக்கை படிச்சோமே, எஸ்சி எஸ்டிக்கான அடக்குமுறை வந்து தமிழகத்துல முதல் இடத்துல இருக்குது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு.
அதுவும் நிதி ஆயோக்கோட அறிக்கை தான்.
அதைத்தான் கேட்குறேன்.
அந்த நிதி ஆயோக்கோட அறிக்கையில வந்த நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து எல்லா நாளிதழ்களையும் விளம்பரம் கொடுத்தாங்க.
ம். ம்.
ஒரு பாயிண்ட்டை மறந்துட்டாங்க. நீ சொன்ன பத்தியா, பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்முறை என்பது முன்பை விட அதிகரிச்சிருக்கு, தமிழ்நாட்டில் முன்பை விட ரெண்டு மடங்காயிருக்கு, அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரம் அதை சேர்க்காம விட்டுட்டாங்க.
அந்த பாயிண்ட் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி.
நேற்று மாநில திட்டக்குழுவுடைய சந்திப்புல கூட முதலமைச்சர் அவர்கள் பெருமையா சொல்றாரு, இதுதான் எங்களுடைய மார்க் ஷீட்னு.
ஆமா.
அந்த மார்க் ஷீட்டை சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்முறை ஏன் அதிக அதிகமாக இருக்கு, இதை பற்றி எந்த ப்ராக்ரஸுமே இல்லையே.
ம். அந்த மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க, பதினஞ்சாம் தேதிக்குள்ள வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்காட்டா பதினாறு இடங்களை நாங்கள் வந்து கருப்பு கொடி ஏற்றுவோம். பதினஞ்சாம் தேதி என்னது? இந்திய விடுதலை தினம்.
ம் எஸ்
அன்னைக்கு வந்து நாங்கள் பதினாறு இடங்களை கருப்பு கொடி ஏற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இதே போல புதுக்கோட்டை பக்கத்துலேயும் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று போய்கிட்டு இருக்கு.
எஸ் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மங்களநாடுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் ஒரு சிமெண்ட் சாலை போடுவதற்கு ஏற்கனவே வந்து அளவை செய்யப்பட்டு இன்னும் போடாமல் இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
அதற்கு காரணமும் இந்த சாதிய சிக்கல் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்படி சாதிய சிக்கல்கள் மூலமாக ரொம்ப அடிப்படை வசதிகள் அடிப்படை வசதிகளை கூட மக்கள் வந்து இன்னும் பெறலாங்கிறது ஒரு பெரிய அவலம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற பல குக்கிராமங்கள் வந்து இந்த நிலைமையில தான் இருக்குது.
எஸ்,
ஜாதி அடக்குமுறை, ஒரு ஜாதிய சுவர், ஜாதிய ரோடு, எங்கே போனாலும் ஜாதி.
உண்மை. வேற ஒன்றும் இல்லை. இந்த இதே மாதிரி ஒரு தீண்டாமை சுவர் இடிந்து விழுந்து நிறைய பேர் வந்து பெரிய அளவில் சேதப்பட்டது, உயிர் சேதம் நடந்ததெல்லாம் வந்து ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ அதெல்லாம் நடக்கும்போது திமுக ஆட்சி வந்து ஒரு சமூக நீதி ஆட்சி, சமத்துவ ஆ சமத்துவ ஆட்சி அப்படின்லாம் சொல்லிப்பாங்களான்னு தெரியல.
பெரியாரின் வழி.
அதுதான் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிப்பாங்களான்னு தெரியல. வேற ஒன்றும் இல்லை. எங்கள் நம்ம ஊர் தூத்துக்குடியில் எம்பிஆர் கனிமொழி அவர்கள், கனிமொழி அவர்களுடைய இந்த தொகுதிக்குள்ளேயே இன்னும் பல தீண்டாமை சுவர்கள் இருக்கத்தான் செய்யுது.
ம் திம்
ஸோ அப்படியா பார்க்கலாம்.
அதெல்லாம் அக்கா கூடிய சீக்கிரம் உடைச்சி எறிவாங்க. பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு முந்தைய தினம் தூத்துக்குடி மீனவர்கள் வந்து இருபத்தி ரெண்டு பேர் வந்து கைது பண்ணிட்டு போயிருக்காங்க.
ம் எல்லாம் நம்ம ஊரோடய கனெக்ட் ஆகுது.
ஆமாம், தொடர்ந்து நம்ம ஊர் செய்தியாக வருது.
ஆமாம், அதில் என்னென்னா இருபத்தி ரெண்டு மீனவர்கள் சிறைபிடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப சோகமான விஷயம்.
ஆமாம்.
அதே நேரத்தில் அங்கே உள்ள மீனவர்கள் வந்து இங்கே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு இன்னொரு அரசியலை கிளப்பி விடுறாங்க.
ம்
அதுக்கு காரணம் யாருன்னா டக்ளஸ் தேவானந்தா அப்படிங்கிற ஒரு கடற்தொழில்துறை அமைச்சர்.
நம்ம
சரி, அவருக்கு அதான வேலை.
ஆமாம்
அவர் சூளைமேட்டில் ஏற்கனவே ஒரு ஷூட் அவுட் கேஸில் வந்து தேடப்படுற குற்றவாளி பட்டியலில் இருக்கிறவர்.
ஆமாம் இருக்கு. இந்தியாவில் தேடப்படுற குற்றவாளி அவர்.
சரிட்டு இருந்து போகிறாப்புல. இப்போ என்ன அப்படின்னா இருபத்தி ரெண்டு மீனவர்கள் சிறைபிடித்த இதே நேரத்தில் மோதி ஒருத்தர் கொல்லப்பட்டது, அதுக்கு அதுக்கு முன்னாடி நடந்தது தொடர்ச்சியாக நடந்தது தொடர்ச்சியாக நடந்திருக்கு.
ஆமாம், அதுக்கு மொதல் நாள், அடுத்து இது அடுத்து.
இதே நேரத்தில் இலங்கையை சேர்ந்த ஒரு மீனவர் அவர் வந்து கடலில் மாட்டிக்கிட்டாரு.
ம் ஆமாம்,
அவரை வந்து ஒருத்தர் பத்திரமா மீட்டு கொண்டு வந்து நாகப்பட்டினம், ஆமாம் நாகப்பட்டினம் துறைமுகத்தில் பத்திரமா சேர்த்து அவருக்கு வந்து சிகிச்சை கொடுத்துருக்காங்க.
நாகை மீனவர். ஆ
ஸோ அதுவும் இங்கே தான் நடந்திருக்கு.
ஆனால் இதில் ஒரு என்ன முக்கியமான விஷயம்னா, ஸ்ரீலங்கன் டீம் தோத்து போச்சுன்னு ஒருத்தர் போட்டு தந்தாங்க. நல்ல வேளை ஜெயிச்சிட்டாங்க, இல்லை இருபத்தி ரெண்டு பேரோட கதி என்னன்னு நான் இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ அது வேற, அப்படி ஒரு பயமும் வருது. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து ஒன்றரை கோடி ரூபாய் அந்த நாட்டு மதிப்பில் அபராதம் விதிக்கிறாங்க.
ஆமாம்
அவங்களுக்கு சிறை தண்டனை சில பேருக்கு கொடுத்துருக்காங்க, பல பேரை விடுவிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடருது. வேற ஒன்றும் கிடையாது. நாம் அன்னைக்கே சொன்னது தான், வார் டிக்ளேர் பண்ணுங்க. அந்த அளவுக்குலாம் துணிச்சல் இங்கே யாருக்கும் கிடையாது.
ஆமாம், என்னமோ போங்கப்பா.
மீண்டும் நாங்கள் கூட்டுக்குழு கூட்டுவோம், பொரியல், ஆமாம் கூட்டு பொரியல் வச்சு சாப்பிடுவோம் அப்படின்றதோட இந்தியா நிற்கிது.
ஆ குழு குழு அமைப்போம்,
அதுவும் எல்லை தான், இந்திய எல்லை தான் அதுவும். இந்திய பாகிஸ்தான் எல்லை ரொம்ப பதற்றமான எல்லை, பிரச்சனையான எல்லை. ஆனால் இந்திய இலங்கை எல்லை ஆமாம் பாசக்கார எல்லை, அப்படியே பாசம் பொழியிறாங்க, ரத்தமாக தான் மிதக்குதாங்க.
பாசக்காரன் இல்லை. ஆமாம்,
எப்போதும் நந்தி கடலில் குருதி தான் கலந்துருக்கு. அந்த குருதி பல நேரங்களில் மீனவர்கள் குருதியாகவும் இருக்குது, பல நேரங்களில் குருதியாகவும் தான் இருக்குது.
தமிழர்களோட குருதியாக இருக்கு.
மற்றபடி இந்திய கடற்படை வந்து ரொம்ப சிறப்பாக தன்னுடைய வேலையை செய்யுது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து
ஆ எங்கன்னா குஜராத் பகுதியில் உள்ள கடற்கரையில், இந்திய பகுதியிலன்னு தெரியல, தமிழ்நாட்டு பகுதியில்.
கூடிய விரைவில் இந்திய கடற்படைக்கு ஒரு நல்ல பாராட்டு விழாவை வந்து ராமேஸ்வரம் மக்கள் நடத்துவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம்.
ம் ஆனால் அடுத்த அஞ்சல் இறுதியான அஞ்சல்.
ம் இறுதியான அஞ்சல்
அப் ஆமாம், தமிழ்நாடே இந்த அறிக்கையை பார்த்தோன்னா கண்ணீரில் ததும்பி நிற்குது.
இப்படியே வெள்ளத்தில் மிதக்குதோ.
ஆமாம், வெள்ளம் வர்றது அது ரெண்டாவது, ததும்பி நிற்குது கண்ணீரில்.
சரி, யாரை பற்றி என்ன பிரச்சனை?
கமல்ஹாசன் அவர்கள் இருக்கார்ல, ஆமாம்,
ஆமாம், அவர் இந்த மக்கள் நீதி மய்யம் நீதி மையம்ன்ற கட்சி வச்சிருந்தாரு, கலைச்சிட்டார் அவரு.
அது இல்லை, பிக் பாஸ்லேருந்து நான் விலகிக்கிறேன், இனிமேல் வந்து இதை நான் தொகுத்து வழங்க போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ஆ இது நியூஸா?
ஆமாம், முக்கியமான நியூஸுங்க.
ஒன்று பிக் பாஸ் வந்து விலகுறாரு.
ஏன்னா ஆமா.
இந்த தங்கலான் கங்குவான்னு ரெண்டு படம் வரப்போகுது இல்லையா, அதுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி தொண்ணூற்றி ஏழுலேயே ஒரு படம் ஆரம்பிச்சார், மருதநாயகம்.
ஆமா.
இந்த லாங்கஸ்ட் இன்கம்ப்ளீட் மூவின்னா அது அந்த படம் தான். ஒருவேளை அந்த படத்தை ரீஸ்டார்ட் பண்ணி ரீஸ்டூட் பண்ணி அந்த மாதிரி தான் பண்ண போறாரு போல.
அது கிடையாது. அவருக்கு ராஜ்யசபா காத்திருக்குங்க.
ஓ, மாநிலங்களவை உறுப்பினர் ஆக போறாரு, திமுக கொடுக்கும், நீ நம்புற.
ஆமா. ஆமா, குடுக்கும்ல.
வேற ஒன்றும் இல்லை. இந்த டார்ச் லைட் தூக்கி எறிஞ்சார்ல, அதுக்கு ஏதாவது ஒரு அவதூறு வழக்கு போட்டு வச்சிருப்பாங்க, மாநிலங்களவை கொடுக்க போவாங்க, அவதூறு வழக்கு சேர்ந்து வரும். ஐயா வைகோ கொடுத்த மாதிரி கடைசியில் பிரச்சனையாக போய் தான் முடியும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.